ஓம் நமோ நாராயணாய. நாம் இந்த பதிவில் முப்பத்தி ஓராவது திவ்ய தேசத்திலிருந்து நாற்பதாவது திவ்ய தேசம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெருமாளுக்கும் ஒவ்வொரு பாசுரங்களை நாம் இப்போ பார்க்க போகிறோம். முப்பத்தி ஓராவது திவ்ய தேசம் திரு செம்பொன் செய் கோயில், திரு நாங்கூர். அல்லி மாமலர் நாச்சியார் சமேத பேரருளாள பெருமாளே நமக. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி நான்காம் பத்து திருமொழி மூன்று பாசுரம் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பது. பிறப்பொடு மூப்பு ஒன்று இல்லவன் தன்னை பேதியா இன்ப வெள்ளத்தை இறப்பு எதிர் காலம் கழிவும் ஆனானை ஏழ் இசையின் சுவை தன்னை சிறப்பு உடை மறையோர் நாங்கை நல் நடுவுள் செம்பொன் கோயிலின் உள்ளே மறை பெரும் பொருளை வானவர் கோனை கண்டு நான் வாழ்ந்தொழிந்தேனே. முப்பத்தி இரண்டாவது திருப்பதி திருமணி மாடக்கோவில் திருநாங்கூர். புண்டரீக வள்ளி தாயார் சமேத நாராயணன் பெருமாளே நமக. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி மூன்றாம் பத்து திருமொழி எட்டு பாசுரம் ஆயிரத்தி இருநூத்தி இருபது. கொலைப்புண் தலை குன்றம் ஒன்று உய்ய அன்று கொடு மா முதலைக்கு இடர் செய்து கொங்கு ஆர் இலை புண்டரீகத்தவள் இன்பம் அன்போடு அணைத்திட்ட அம்மானிடம் ஆள் அறியால் அலைப்புண்ட யானை மருப்பும் அகிலும் அணி முத்தும் வெண் சாமரையோடு பொன்னிமலை பண்டம் அண்டத் திரை உந்தும் நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கு என் மனனே. முப்பத்தி மூணாவது திவ்ய தேசம் திரு வைகுந்த விண்ணகரம் திருநாங்கூர். வைகுண்டவல்லி தாயார் சமேத வைகுண்டநாத பெருமாளே நமக. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி மூன்றாம் பத்து திருமொழி ஒன்பது பாசுரம் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து. ஆராத சினத்தின் மிகு நரகன் உரம் அளித்த அடல் ஆழித் தடக்கையன் அலர் மகட்கும் அரற்கும் கூறாக கொடுத்தருளும் திரு உடம்பன் இமையோர் குல முதல்வன் மகிழ்ந்து இனிது மருவி உரை கோயில் மாறாத மலர்க்கமலம் செங்கழுநீர் ததும்பி மது வெள்ளம் ஒழுக வயல் உழவர் மடை அடைப்ப மாறாத பெரும் செல்வம் வளரும் அணிநாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மட நெஞ்சே. முப்பத்தி நாலாவது திவ்ய தேசம் திருவாலி திருநகரி. பூர்ணவல்லி தாயார் சமேத அழகிய சிங்கர் பெருமாளே நமங்க. திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழி எட்டாம் பத்து திருமொழி ஒன்பது பாசுரம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து. கற்றார் பற்று அறுக்கும் பிறவி பெருங்கடலே பற்றா வந்து அடியேன் பிறந்தேன் பிறந்த பின்னை வற்றா நீர் வயல் சூழ் வயலாளி அம்மானை பெற்றேன் பெற்றதுவும் பிறவாமை பெற்றேனே. முப்பத்தி ஐந்தாவது திருப்பதி திருத்தேவனார் தொகை திருநாங்கூர்.
கடல் மகள் நாச்சியார் சமேத தெய்வநாயகப் பெருமாளே நமக. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி நான்காம் பத்து திருமொழி ஒன்று பாசுரம் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்று. இந்திரனும் இமையவரும் முனிவர்களும் எழில் அமைந்த சந்த மலர் சதுமுகனும் கதிரவனும் சந்திரனும் எந்தை எமக்கு அருள் என நின்று அருளும் இடம் எழில் நாங்கை சுந்தர நல் பொழில் புடைசூழ் திருத்தேவனார் தொகையே. முப்பத்தி ஆறாவது திருப்பதி திருத்தெற்றியம்பலம் திருநாங்கூர் செங்கமலவள்ளி தாயார் சமேத செங்கண்மால் பெருமாளே நமக. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி நான்காம் பத்து திருமொழி நான்கு பாசுரம் ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஐந்து. சிலம்பின் இடை சிறு பரல்போல் பெரிய மேரு திருக்குளம்பில் கனகனப்ப திரு ஆகாரம் குலுங்க நில மடந்தைதனை இடந்து புல்கி கோட்டிடை வைத்து அருளிய எம் கோமான் கண்டீர் இலங்கிய நாள்மறை அனைத்தும் அங்கம் ஆறும் ஏழ் இசையும் கேள்விகளும் என் திக்கு எங்கும் சிலம்பிய நல் பெருஞ்செல்வம் திகழும் நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண் மாலே. முப்பத்தி ஏழாவது திவ்ய தேசம் திருமணிக்கூடம் திருநாங்கூர் திருமாமகள் நாச்சியார் சமேத வரதராஜ பெருமாளே நமக. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி நான்காம் பத்து திருமொழி ஐந்து பாசுரம் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஆறு. பாவமும் அறமும் வீடும் இன்பமும் துன்பம் தானும் கோபமும் அருளும் அல்லா குணங்களும் ஆய எந்தை மூவரில் எங்கள் மூர்த்தி இவன் என முனிவரோடு தேவர் வந்து இறைஞ்சும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. முப்பத்தி எட்டாவது திருப்பதி திருவெள்ளங்குளம் என்கிற அண்ணன் கோவில் அலர்மேல் மங்கா தாயார் சமேத அண்ணன் பெருமாள் என்கிற ஸ்ரீனிவாச பெருமாளே நமக. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி நான்காம் பத்து திருமொழி ஏழு பாசுரம் ஆயிரத்தி முன்னூற்றி பதினாறு. பூ ஆர் திரு மாமகள் புள்ளிய மார்பா நா ஆர் புகழ் வேதியர் மன்னிய நாங்கூர் தேவா திரு வெள்ளக்குளத்து உறைவானே ஆ அடியான் இவன் என்று அருளாயே. முப்பத்தி ஒன்பதாவது திவ்ய தேசம் திருப்பார்த்தன் பள்ளி தாமரை நாயகி தாயார் சமேத தாமரையாள் கேள்வன் பெருமாளே நமக. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி நான்காம் பத்து திருமொழி எட்டு பாசுரம் ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஆறு. கண்ணனென்றும் வானவர்கள் காதலித்து மலர்கள் தூவும் என்னனென்றும் இன்பன் என்றும் ஏழ் உலகுக்கு ஆதி என்றும் தின்ன மாடம் நீடு நாங்கை தேவதேவன் என்று என்று ஓதி பண்ணின் அன்ன மென் மொழியால் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. நாற்பதாவது திருப்பதி திருச்சித்திரக்கூடம் என்கிற சிதம்பரம் புண்டரீகவள்ளி தாயார் சமேத கோவிந்தராஜ பெருமாளே நமக. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி மூன்றாம் பத்து திருமொழி மூன்று பாசுரம் ஆயிரத்தி நூற்றி எழுபது.
பண்டு இவன் வெண்ணெய் உண்டான் என்று ஆய்ச்சியர் கூடி இளிப்ப என் திசையோறும் வணங்க இணை மருது ஊடு நடந்திட்டு அண்டரும் வானத்தவரும் ஆயிரம் நாமங்களோடு தின் திரள் வாட வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே என்கிறார் திருமங்கையாழ்வார். இந்த பத்து பாசுரங்களும் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய திருமங்கையாழ்வார் அருளிய பாசுரங்களாக இருக்குங்க. மிக அழகான பாடல்கள். இந்த பாசுரங்களுடைய விளக்கங்களையும் அந்தந்த திருத்தலங்களுடைய திரு வரலாறுகளையும் நீங்கள் தெரியணும் அப்படின்னா நம்மளுடைய Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை தரிசனம் செய்யுங்க. ஓம் நமோ நாராயணாய.